வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் புதுசத்திரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி. யுவராஜ் தலைமையில் எஸ். நாட்டமங்கலம் அக்ரஹாரம் பகுதியில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். வாடிகனில் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அவரது உடலுக்கு நடைபெறும் திருப்பலியை காண உலக நாடுகளின் தலைவர்கள் திரண்டுள்ளனர். காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் இரண்டாவது நாளாக அத்துமீறி துப்பாக்கிச் சூடு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடத்திய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் உரிய பதிலடி. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான இருதரப்பு விசாரணைக்கு தயார் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் திடீர் அறிவிப்பு. பகல்காமில் போராளிகள் தாக்குதல் நடத்தியதாக செய்தி வெளியிட்ட நியூயார்க் டைம்ஸ் நாளிதழுக்கு அமெரிக்க அரசு கண்டனம். பயங்கரவாதம் குறித்த புரிதலின்றி பயங்கரவாதிகளை போராளிகள் என குறிப்பிட்டுள்ளதாக விமர்சனம். மறைந்த போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், முன்னாள் அதிபர் ஜோ பைடன் பங்கேற்பு. வாடிகன் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு இறுதி அஞ்சலி. சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டுக்கு ஒதுக்கப்படும் 3 கோடி ரூபாய்க்கான 18% GST வரியை தமிழ்நாடு அரசே ஏற்கும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஐநா பாதுகாப்பு சபை கடும் கண்டனம். தாக்குதலில் தொடர்புடையவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தல். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மத்திய அரசு நிறுத்திய நிலையில் பாகிஸ்தானுக்கு சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரப்படாது. தொலைநோக்கு திட்டம், இடைக்கால திட்டம், உடனடி திட்டம் என்று 3 திட்டங்களை மத்திய அரசு வகுத்திருக்கிறது. டெல்லியில் இது தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் ஆலோசனை நடத்திய பின் செய்தியாளர்களிடம் ஜல்சக்தி அமைச்சர் CR Patil பேச்சு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.